அருள்கூர்ந்து கரங்களை குவித்து முருகப்பெருமானிடத்தில் விண்ணப்பம் வையுங்கள். உங்கள் வேண்டுதல் யாவும் நிறைவேற்றப்படும். உங்கள் துயரங்கள் இன்பமாக மாறும். நீங்கள் எந்த பிரார்த்தனையோடு வந்திருக்கின்றீர்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். பிறந்தார்களை அனுப்பினார். அப்போதும் இயலவில்லை. சூரபன்மன் தானே புறப்பட்டு விட்டான். இதோ இதுதான் இறுதிகட்ட போர். நன்மைக்கும் தீமைக்குமான போர், தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான போர். நன்மை வெல்லும், தர்மம் வெல்லும், எப்போதும் நன்மை வெல்லும், தீயோர் வீழ்வர் என்பதை எடுத்துக் காட்டும் சூரசம்ஹார பெருவிழா. சூரன் புறப்பட்டு விட்டான். யானை முகன் விழுந்தான் மண்ணில். அதனை ஸ்ரீபாதம் தாங்கிகள் கைகளிலே உருட்டி வருகிறார்கள். அந்த தருணத்தில் சூரன் போருக்கு வருகிறார். கந்தனுக்கும் வேல் வேல், முருகனுக்கும் வேல் வேல். வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வயானை மனோகரனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. இதோ சூரன் புறப்பட்டு விட்டான். சூரத்தனங்களை எல்லாம் அழித்து விட வேண்டும் என்பதற்காக சக்திவேல் பெற்று முருகனும் தயார் நிலையில் இருக்கிறான். ஆம், ஸ்ரீபாதம் தாங்கிகள் ஓடி வருகின்றனர். கஜமுகாசுரன் தலை மண்ணில் உருண்டது. அதை ஸ்ரீபாதம் தாங்கிகள் சுமந்து வருகின்றனர். ஆர்ப்பரித்து வரும் ஒலியின் அசைவுகளுக்கேற்ப இதோ சூரபன்மன் போருக்கு வரக்கூடிய இறுதி கட்ட போர். அடியார் பெருமக்களே, நினைவில் நிறுத்துங்கள். நீங்கள் பெரியவர்கள் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். முருகப்பெருமான் உங்களை இந்த இடத்தில் நிறுத்தி இருக்கிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
அவன் அருளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் கண்கள் கோடி பெற வேண்டும். இது அவன் அருளால் நிகழ்ந்திருக்கிறது என்பதை எண்ணுங்கள். கொட்டும் மழையும் நமக்காக சற்று நேரம் நின்றிருக்கிறது என்றால் அது முருகப்பெருமானுடைய அருள் வெள்ளம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதோ கஜமுகாசுரன் தலை மண்ணில் உருள ஸ்ரீபாதம் தாங்கிகள் அதை உருட்டி வர ஆணவம் அழியும் என்பதற்கு கட்டியம் கூறும் கஜமுகாசுரன் தலை. அடுத்து சூரபன்மனே போருக்கு எழுந்தருளக்கூடிய நிகழ்வு. மாய வித்தைகள் பல அறிந்தவன், பல்வேறு வடிவங்களை எடுத்து வந்தவன். இதோ சூரபன்மன் போருக்கு வருகிறான். முருகப்பெருமானுடைய கை வேல் அவனை தாக்கும். எப்படி தாக்கும்? இதோ நமக்கான நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக சக்தியிடத்தில் வேல் பெற்று வந்திருக்கிறான் முருகப்பெருமான். இது சூரனின் தலையை கொய்வதற்காக மட்டுமல்ல, நம்முடைய துன்பங்களை களைவதற்காகவும் தான் சக்தியிடத்தில் வேல் பெற்று வந்திருக்கிறான் முருகப்பெருமான். இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய திருக்கோயிலுடைய நிர்வாக பெருமக்கள், ஸ்ரீபாதம் தாங்கிகள், நல்ல ஏற்பாட்டினை செய்திருந்த காவல்துறை நண்பர்கள், ஒளிஒளி அமைப்பாளர்கள், புகைப்பட நண்பர்கள், இணையதள நண்பர்கள், ஊடக நண்பர்கள், என்னோடு இந்த அறிவிப்பில் ஒத்துழைத்த அத்தனை நல்ல நண்பர்களுக்கும் திருக்கோயில் நிர்வாக பெருமக்கள் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி, இதோ இறுதி கட்ட போர், நன்மைக்கும் தீமைக்குமான போர், நன்மை வெல்லக்கூடிய இனிய தருணம். உங்கள் உள்ளத்தில் அன்பை விதைத்துக் கொள்ளுங்கள், நன்மையை விதைத்துக் கொள்ளுங்கள். நலமே விளையும், நலமே சூழும். இதோ சூரபன்மன் அழிகிறான். அவன் அழியவில்லை, முருகப்பெருமானுடைய அருளுக்கு ஆட்படுகின்றான். அவனை சேவலாகவும் மயிலாகவும் முருகப்பெருமான் ஏற்றருளக்கூடிய இனிய தருணம். அடியார் பெருமக்கள் கரங்களை குவித்து முருகப்பெருமானை வணங்கும் அதே தருணம். உங்கள் உடைமைகளை நீங்களே மிகவும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அணிந்து வந்திருக்கும் நகைகள், அழைத்து வந்திருக்கும் குழந்தைகள், முதியோர்கள், எடுத்து வந்திருக்கும் செல்போன், மணிப்பர்ஸ் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை மிகவும் பத்திரமாக பார்த்துக் கொள்ள காவல்துறையினரின் கனிவான அறிவிப்பு. அதுபோன்று உங்கள் உடைமைகளை நீங்களே மிகவும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இதோ மண்ணில் கஜமுகாசுரன் தலை உருண்டது, ஆணவம் அழிந்தது. ஸ்ரீபாதம் தாங்கிகள் கஜமுகாசுரனின் தலையை எடுத்து வருகின்றார்கள். வீரபாகுத்தேவரின் தலைமையில் நவவீரர்கள் இணைந்து முருகப்பெருமானினுடைய சக்தி வேலால் துண்டாடப்பட்ட கஜமுகாசுரன். அது மட்டுமா, போரில் வல்லவரான மாயையில் சிறந்த சூரபன்மனே போர்க்களத்திற்கு வந்துவிட்டான். பானுகோபனை முதல் நாள் போருக்கு அனுப்பிய சூரபன்மன் அடுத்தடுத்து தன் உடன் பிறந்த அவர்களை அனுப்பி பார்த்தான். இதோ சூரபன்மனே போருக்கு வந்து விட்டான். இதுதான் நீண்ட நெடிய போர். சூரனின் தலை தூள் தூளாக கூடும். முருகப்பெருமானுடைய வேலுக்கு சூரனின் தலை இரையாகும். நன்மை வெல்லும், தீமை அழியும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் அழிவார்கள் என்பதை எடுத்துச் சொல்லும் இனிய தருணம். இதோ சூரபன்மன் மாயா வடிவம் தாங்குகிறான். இதோ சூரபன்மன் மாயா வடிவம் தாங்குகிறான். மாமரமானான். ஆம், நமக்கெல்லாம் பிடித்த மாம்பழத்தை தரும் மாமரமானான். அவனுடைய வேல் அவனை வெட்டி வீழ்த்துகிறது. அப்படித்தான் நம்முடைய துன்பங்களும் துயரங்களும் இந்த வினாடி தீர்ந்து போகும் என்பதை சொல்லி முருகனை அண்டிட நம்மின் தீவினை முற்றும் விலகிடும். சத்தியமாகவே வாழ்வு செழித்திடும். வளங்கள் வந்து நிறைந்து குவிந்திடும். களநிலம் கூட விளைச்சல் காட்டிடும். சொல்லும் சொற்கள் வல்லமை பெற்றிடும். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, குமரா, குருபரா, சண்முகா, வடபழனி ஆண்டவா என ஏதாவது ஒரு நாமத்தை இடைவிடாது சொல்லுங்கள். இதோ மாமரமானான் அசுரன் சூரபன்மன். தன் மாயத்தால் அவன் மரமானான். அப்போதும் அவனை வதைத்தான் முருகப்பெருமான். வதைக்கவில்லை, ஆட்கொண்டான், அருள் செய்தான், சேவலாகவும் மயிலாகவும் ஏற்றுக்கொண்டான். இதோ சூரனின் தலை மூடக்கூடிய இனிய தருணம். சக்திவேல் வந்து சூரனின் தலையை பதம் பார்க்கக்கூடிய இனிய தருணம். அடியார் பெருமக்கள், கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, குமரா, குருபரா, குருவா, சண்முகா, வடபழனி ஆண்டவா என ஏதாவது ஒரு நாமத்தை இடைவிடாது சொல்லுங்கள். கந்தனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, கந்தன் கைவேலுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முத்து குமரனுக்கு அரோகரா. கந்தன் கைவேல் இதோ சூரபன்மனை வீழ்த்தக்கூடிய இனிய தருணம். வீரர்கள் சளைக்காமல் முன்னும் பின்னும் ஓடுகிறார்கள். இப்படித்தான் வாழ்க்கையிலும் முன்னும் பின்னுமாக நமக்கு துன்பங்களும் துயரங்களும் வரும். ஆனாலும் அவற்றை விட்டு வீழ்த்தி விலகி இதோ கந்தனின் கைவேல் நமக்கு கவசமாக இருந்து காக்கக்கூடிய இனிய தருணம். சூரபன்மனை அருள் செய்து ஆட்கொள்ளக்கூடிய இனிய தருணம். இதோ முருகப்பெருமானுடைய சூரபன்மனின் தலை வீழக்கூடிய இனிய தருணம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணி அரோகரா, சூரசம்ஹார பெருமானுக்கு அரோகரா. வெற்றி மாலை, வெற்றி வெற்றி வெற்றி, நன்மையே வெல்லும். அரோகரா அரோகரா அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா. இதோ மாமரமானான், வெற்றி பெற்றான். முருகப்பெருமான் வெற்றி பெற்றான். அவன் வெற்றி பெற்றது அமையால் கண்ணில் ஊற்றுங்கள். உங்கள் வினை தீர்ந்தது, நல்வினை கூடும், தீவினை ஓயும், நலமெல்லாம் பெருகும். கந்தன் கைகள் என்றும் காக்கும். பிரார்த்தனையை முன்னெடுக்க வேண்டுகிறேன். குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பேறு வேண்டும் என்றும், சொந்த வீடு இல்லாதவர்கள் வீடு வேண்டும் என்றும், திருமணமாகாதவர்கள் திருமணமாக வேண்டும் என்றும், வேலை கிடைக்காதவர்கள் வேலை வேண்டும் என்றும், பதவி உயர்வு வேண்டும் என்பவர்கள் பதவி உயர்வு.